வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நாளைக்கு டிசம்பர் பதிமூணாம் தேதி கார்த்திகை தீப திருவிழா நடைபெற இருக்கிறது. நம்ம கா கார்த்திகை தீப திருவிழாக்கு என்ன பண்ணுவோம்? பலகாரம் பண்ணுவோம், முக்கியமாக வாசலில் தீபம் ஏற்றுவோம், கோயிலில் போய் சொக்கபானம் பார்ப்போம், அல்ல திருவண்ணாமலைக்கு போய் தீபம் பார்ப்போம். இதுதானே வருஷம் வருஷம் பண்ணுறோம். இந்த ஆண்டு ஒரு தகவல் என்னன்னா, சோதி சொரூபமான ஈசன் நம்முள் இருக்கிறான். அந்த ஈசனை நம்ம வெளிப்படுத்துவதற்காகவே நம்ம தவத்தில் காலடி எடுத்து வச்ச இந்த தருணத்தில் இந்த தீப திருநாள் வருது. நம்ம என்ன பண்ணலான்னா, நாளை மாலை தீபம் ஏற்றி வச்சுட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உக்காந்து கண்ணை மூடி, ஈசனே என்னுள் நீ இருக்கிற, உன்னை நான் உணரணும், உன்னை நான் தரிசனம் செய்யணும் என்ற இந்த விண்ணப்பத்தை சுவாமி கிட்ட வச்சுட்டு அமைதியாக எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ உட்காருவோம். என்ன நடக்குதுன்றது கண்டிப்பாக எனக்கும் தெரியாது, ஏன்னா நானும் நாளைக்கு அதை தான் செய்ய போகிறேன். ஆனால் இறைவனோட திருவருள் கண்டிப்பாக ஏதேனும் ஒன்று நமக்காக நடத்தும். இல்லைன்னா நமக்கு இந்த தகவல் கிடைச்சிருக்காது. அதனால் இதை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நாளைக்கு அமைதியாக அந்த பொழுது சாயிற நேரத்தில் விளக்கை ஏற்றி வச்சுட்டு இதை செய்வோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பதிவு இன்னைக்கு நாளைக்குள்ளார எல்லாருக்கும் போய் சேரும்னு சொல்ல முடியாது. பிறகு ஏதேனும் ஒரு காலத்தில் யாருக்காவது இது வந்து சேரும். அந்த நேரத்தில் ஐயையோ இந்த வாய்ப்பை நம்ம நழுவ விட்டுட்டுமேன்னு வருந்த வேண்டாம். இதுக்கு இன்னொரு எளிமையான விஷயம் சொல்கிறேன். தினம் நம்ம வீட்டில் சாயந்தரத்தில் விளக்கு ஏற்றுறோம். அந்த விளக்கு ஏற்றும் போது அந்த தீப ஒளியை பார்த்து, ஈசனே சோதி சுரூபமாக நீ இருக்கிற, அதன் அடிப்படையில் தான் நாங்கள் விளக்கே ஏற்றுறோம், இது என்னுள் இருக்குது, அது வெளிப்பட நீயே ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் சுவாமி. இந்த ஒரு எண்ணத்தை வச்சுட்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் அந்த நேரத்தில் அமைதியாக உட்காருங்க. இதுதான் நம்ம எல்லாருமே செய்யறதுக்கு தவறுறோம். அமைதியாக உட்கார்ந்து கொஞ்ச நேரம் எனக்குள்ளார ஈசன் இருக்கிறான், அதை நான் உணரணும், அது வெளிப்படணும். அந்த எண்ணத்தோட நம்ம அமர்ந்திருந்தால் போதும், நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதுமே நம்மளை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.